இன்றைய முக்கிய செய்திகள் சிவதாஸ் மீனா அவர்களை தொடர்ந்து தமிழ்நாட்டின் புதிய தலைமை செயலாளராக முருகானந்தம் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது மேலும் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான கலந்தாய்வு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பாஜகவிற்கும் திமுகவிற்கும் ரகசிய உறவு இருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்வதற்கு திமுகவிற்கு எந்தவித அவசியமும் இல்லை என்று தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா திமுக நடத்திய நிகழ்ச்சி அல்ல என்றும் இது மத்திய அரசின் நிகழ்ச்சி என்பதால் ராகுல் காந்தி அவர்கள் அழைக்கப்படவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்துள்ளார் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளார் ரக்ஷா பந்தன் பண்டிகையொட்டி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி இருவரும் தங்கள் வாழ்த்துக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளனர் தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கலைஞரின் நூறு ரூபாய் நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொண்டார் திருவண்ணாமலையில் இன்று பௌர்ணமி கிருவிழம் உள்ளது கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார் அதற்கு முதலமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட சென்னை வந்துள்ள மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மெரினாவில் உள்ள கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தில் மலர்வளையம் வைத்து வணங்கினார் திமுக விற்கும் பாஜகவுக்கும் இடையே ரகசிய கூட்டணி உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார் திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதியன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி அமெரிக்காவில் உள்ள தமிழர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிகோகாவில் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தாம்பரம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தும் பணி கடந்த சில நாட்களாக முழுவீச்சில் நடைபெற்று வந்த நிலையில் ரயில் சேவை இன்று முதல் வழக்கமாக இயங்கும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் தமிழகத்தில் இன்று கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மேலும் திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி ஈரோடு தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது திருச்செந்தூரில் திடீரென ஐம்பது அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியது டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று சந்தித்தார் சென்னை கடலோர காவல்படையின் கடல்சார் மீட்பு மற்றும் ஒருங்கிணைப்பு மையத்தின் புதிய கட்டிடத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் பீகார் மாநிலத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக கங்கை நதியின் மீது கட்டப்பட்டு வரும் ஆக்வானி பாலம் மூன்றாவது முறையாக இடிந்து விழுந்துள்ளது கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவு நாணயம் வெளியீட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் நான் முதல்வன் திட்டத்தில் திறன்மிக்க மாணவர்களை உருவாக்குவதே லட்சியம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஸ்ரீபெரும்புதூரில் பெண் தொழிலாளர்கள் தங்கும் வகையிலான பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது படுக்கைகளுடன் கூடிய எழுநூத்தி ஐந்து கோடி மதிப்பிலான விடுதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் அத்திக்கடவு அவநாசி திட்டத்தை முதலமைச்சர் மு க அவர்கள் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார் நாட்டிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது என்று முதலமைச்சர் மு க அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்